மலையாள சினிமாவில் நடிகைகளுக்கு இயக்குநர்களும் நடிகர்களும் பாலியல் தொல்லை அளிப்பதா ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியிட்டுச்சு. இதுக்கப்புறமா பலரும் தாங்களும் பாலியல் ரீதியா துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கோம் அப்படின்னு புகார் அளிச்சிட்டு இருக்காங்க. நடிகை மினு முனீர் நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா பாலியல் ரீதியா தொல்லை கொடுத்ததா தெரிவிச்சிருக்காங்க. மலையாள சினிமாவில் நடக்கக்கூடிய பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில கமிட்டி அமைக்கப்பட்டுச்சு. இந்த கமிட்டியில நடிகைகள், பெண் கலைஞர்கள் கிட்ட விசாரணை நடத்தி அறிக்கை ஒன்றை தயாரிச்சது. 4 வருஷமா வெளியிடப்படாம இருந்த இந்த அறிக்கை தகவல் உரிமை ஆணையத்தோட தலையீட்டின் பேர்ல சில தினங்களுக்கு முன்னாடி வெளியானது. இதை தொடர்ந்து பல நடிகைகள் தாங்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகை ரேவதி சம்பத் நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக் மீது பாலியல் புகாரை கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து சித்திக் தன்னுடைய பதவியை ராஜினாமாவும் செஞ்சாரு. இதைத் தொடர்ந்து வில்லன் நடிகர் ரியாஸ் கான் இரவு போன் செஞ்சு பாலியல் ரீதியா பேசியதா புகார் கூறியிருந்தார். இதை தொடர்ந்து நடிகை மினு முனீரும் மலையாள செய்தி சேனலுக்கு அளித்துள்ள பேட்டியில நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா தனக்கு பாலியல் ரீதியா தொல்லை கொடுத்ததாகவும் இரு நடிகர்களும் தனித்தனி சந்தர்ப்பங்கள்ல தாங்கிட்ட தவறா நடந்துகிட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் ஜெயசூர்யாவோட டி இங்கோட்டு நோக்கியே அப்படிங்கிற படத்துல படப்பிடிப்பின் போது திடீரென பின்னாடி இருந்து இழுத்து பிடித்து கட்டி பிடிச்சிட்டாங்க. உடல் ரீதியா துன்புறுத்தப்பட்டிருக்கேன், அதனாலதான் நான் இப்பெல்லாம் மலையாள சினிமால நடிக்கிறது இல்லை அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா பேசியிருக்காங்க. அதே மாதிரி நடிகர் முகேஷோட கேலண்டர் படத்துல ஷூட்டிங் அப்போ தவறா நடந்துகிட்டதாகவும் தவறா பேசினதாகவும் அதுக்கு ஒத்து போகாததுனால நடிகர் முகேஷ் தன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்துல உறுப்பினர் விண்ணப்பத்தை நிராகரிச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர்கள் மணியன் பிள்ளை ராஜு, எடவேல பாபு என்னிடம் வெளிப்படையா பாலியல் ரீதியா பேசி தொல்லை கொடுத்து துன்புறுத்தினாங்க அப்படின்னும் அவங்க மீது அரசு விசாரணை குழுவுல புகார் அளிக்க இருக்கிறதாகவும் கூறியிருக்காங்க. நடிகை மினு இந்த குற்றச்சாட்டு மலையாள திரையுலகில் மலையாள சினிமாவிலையும் ஒரு புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லணும்.